இது வந்து ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிடலாம். ஓகே, கரம் மசாலா ஆட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சா? இந்த டைம் இஞ்சியும் பூண்டும் கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிடுவோம். ஒரு ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம், ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து க்ரீன் சில்லிஸ் கட் பண்ணி வச்ச க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிடுவோம். இந்த டைம் நான் வந்து என்னோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் ஒன்று கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து பெப்பரும் க்ரீன் சில்லிஸை தவிர வேறு எந்த காரமும் இருக்க போகிறது கிடையாது. இப்போ நம்ம வெங்காயம் வெட்டி வச்சு பல்லாரி ஆட் பண்ணிடலாம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா இது ஒரு 75% வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த குடமிளகா வெட்டி வச்சு கேப்சிகம் அதையும் போட்டு அப்புறமா மஷ்ரூமையும் போட்டு வதக்கிக்குவோம். இப்போ கேப்சிகம் ஆட் பண்ணிடுவோம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்குவோம். கேப்சிகம் வதங்கிடுச்சு, ரொம்ப வதங்க வேண்டாம். இந்த டைம்ல வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூம் ஆட் பண்ணிடுவோம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வெந்து வந்த உடனே இதில் பெப்பர் பொடி மட்டும் போட்டு தேவையான சால்ட்டை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இறக்கிற வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிளான டிஷ். 10 நிமிஷத்தில் இது வந்து தோசைக்கு எடுத்துக்கலாம், அப்புறம் வந்து சப்பாத்திக்கு எடுத்துக்கலாம், தயிர் சாதத்துக்கு கூட எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றுறதான். நல்லா தண்ணி ஊற்றி வச்சு பெப்பர் பொடி மட்டும் போட்டு தண்ணி சுருள சுருள வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பெப்பர் பொடி போட்டால் முடிஞ்சுச்சு டிஷ்ஷு. போடுங்க, சுற்றி பொடி மாட்டேங்குது, போதும். ஓகே, இதை நல்லா சுருள சுருள வதக்கி எடுக்கணும். கொஞ்சம் பெப்பர் பொடி. ஓகே. ஏன்னா பச்சை மிளகாய் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதனால பெப்பர் பொடியை கொஞ்சம் தூக்கலாக போட்டு இந்த தலப்பாக்கட்டி chicken biryani pepper masala, mushroom pepper masala. Finally மக்களே செஞ்சாச்சு. ஓகே, இது வந்து pepper mushroom fry, mushroom pepper fry. ஓகேவா? இதோட டேஸ்ட் பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். ஓகே, நம்ம இந்த மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரையை டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? வெளியே வந்து உட்காந்துச்சு, ரொம்ப ஹீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஆனால் இதில் கருவேப்பிலை போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த கடையில் சாப்பிட்ட அளவுக்கு இல்லை. ஆமாம், அதையும் சொல்லணும். நாங்கள் இது வந்து ஒரு கடையில் வாங்கி சாப்பிட்டோம். நிஜமாவே சூப்பராக இருக்குது. கடையில் சாப்பிட்ட மாதிரி இல்லை, அதை விட நல்லாவே இருக்குது. மஷ்ரூம் நல்லா வெந்திருக்குது. இந்த கேப்சிகம் வந்து நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்குது, வெந்தும் இருக்குது. காரத்துக்கு பெப்பர் தூக்கலாக இருக்கும். சளி பிடிச்சிருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. Finally super. Try பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.